நீதிமன்றம் ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பிச்சிருக்குது. என்னன்னா, மத்திய அரசு எடுத்துள்ள கொள்கை முடிவுகளுக்கு எதிராக நாங்கள் கருத்து சொல்ல மாட்டோம், எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்க முடியாது அப்படின்னு. என்னன்னா, இராணுவ தளவாட உற்பத்தி, இது பல விஷயங்களை செய்துகிட்டு இருக்கு இந்த மோடி அரசு வந்ததிலிருந்து. பல நீண்ட விவாதம் இது சம்பந்தமாக நடந்த பிறகு ஒரு 7-8 நிறுவனங்கள் இருக்கு. இதையெல்லாம் வந்து பொதுத்துறை நிறுவனங்களாக 2021 கேபினெட் கமிட்டியை அப்ரூவ் பண்ணுது. இதற்கு எதிராக ஆவடியில் இருக்கக்கூடிய இராணுவ உற்பத்தி தளவாடத்தில் இருக்கிற தொழிலாளர் சங்கம் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பேச்சுவார்த்தை நடக்கிறது. பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்து இவங்க கேஸே போடுறாங்க. அதுக்கு தான் இப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்கு, இது மத்திய அரசுடைய கொள்கை முடிவு அப்படிங்கிறத சொல்லிட்டு இதில் நாங்கள் தலையிட மாட்டோம், அதனால இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறேன்?
அந்த தொழிற்சங்கம் யார் பின்னணியில யார் பின்புலம்,
அதை நம்ம ஆய்ந்து பார்க்கணும். அதை எப்படியும் இது போல போடுறவங்க, அதாவது இந்தியாவுடைய பாதுகாப்பு நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாரு நினைப்பாங்க அப்படிங்கிறது.
அதை வந்து சாதாரணமா கம்யூனிஸ்ட் தான் அப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த திராவிடியால் கும்பலும் அதுல இருக்கு. இப்ப அதுல காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்திருக்கு. அதுல நீங்க வந்து கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை கூத்தாடிச்சாங்கிற கதையா, நாங்க இந்த நாட்டுக்கே நாங்க தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம், கடையில இருந்து வாங்கி கொடுத்த மாதிரி நாங்க தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். ஒருவேளை அப்படிலாம் இருந்தா அனைத்து தரப்பு மக்களும் காங்கிரஸ்ங்கிற ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ள இணைஞ்சு பணி செஞ்சதுதான். அங்க லெப்டிஸ்ட், கம்யூனிஸ்ட், நேர்நிலை சிந்தனையாளர்கள், தேசிய சிந்தனையாளர்கள், பன்முகத்தன்மை கொண்டவர்கள் எல்லாருக்கும் வந்து ஒரே ஆர்கனைசேஷனா எப்படி ராமஜென்மபூமிக்கு விஸ்வ இந்து பரிஷத் முன்னெடுத்ததோ அதை போன்று தேச விடுதலைக்காக காங்கிரஸ் பேர்ல முன்னெடுத்தாங்க. அதனால்தான் காந்தியும் சுதந்திரத்துக்கு அப்புறம் காங்கிரஸை கலைச்சிருங்கன்னு சொன்னாரு. ஆனா அந்த கட்சி கூட இன்னைக்கு பிரிவினைவாத பக்கத்துலதான் போய் நின்றுட்டு பேசுது. ராகுல் காந்தியோட பல்வேறு செயல்பாடுகள் அதை நம்ம ஏற்கனவே பல தடவை பேசியிருக்கோம். அதனால அவங்க எல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்கிற ஒரு இதுல நம்மளால வர முடியாதுங்கிறத இந்த விளக்கத்துக்கு நான் கொடுக்குறேன். நல்ல வேளையாக உயர் நீதிமன்றமானது அதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ஒரு போர் வருது, அந்த போர்ல வந்து நம்மளுக்கு தளவாடங்கள், ராணுவ தளவாடங்கள் தேவைங்கும் போது பிரைவேட் கம்பெனினா எப்படி செய்ய முடியும்? அதனால அரசு நிர்வாகம்னு இருக்கும்போதுதான் கொள்கை முடிவுல தலையிட முடியாது. இது நாட்டின் பாதுகாப்பிற்கும் இராணுவத்திற்கும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த கேஸ் போட்டவனுடைய இந்த இதை பாருங்க. இங்க வந்து ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். நம்ம டெல்டால கும்போணம் ஆயிரத்துல வந்து டே எக்ஸ்பிரஸ் வரதுக்கு முன்னாடி காலையில 9, 9:30 மணிக்கு மத்திய அரசு மாநில அரசு நெல் கொள்முதல் விலையை உயர்த்து, அப்புறம் அதே மாதிரி திருச்சி பக்கத்துல மத்திய அரசு மாநில அரசு கரும்பு விலையை உயர்த்து என்று ட்ரெயின் ஏறி சாயங்காலம் 4 மணிக்கு மெட்ராஸ் வந்து எக்மோர்லயோ மவுண்ட் ரோட்லயோ வள்ளுவர் கோட்டத்திலயோ 5 மணிக்கு அதுல இருந்து ட்ரெயின் வந்ததுல இருந்து 1 hour கணக்கு வச்சுங்க, மத்திய அரசு மாநில அரசு அரிசி விலையை இறக்கு, மத்திய அரசு மாநில அரசு சர்க்கரை விலையை குறை. எங்க இருந்துடா வரும்? ஜீனி கரும்புல இருந்து வரும், நெல்லுல இருந்து அரிசி வரும். அங்க ஏத்துங்கிற இங்க இறக்குங்கிற எப்படிரா முடியும்? இது இந்த சினாப்சிஸ் கொஞ்சம் கூட அவனுக்கு அந்த ஸ்பெசிமன் மாறாம இதுலயும் அவன் உருட்டி இருக்கான் பாருங்க. எல்லா இடங்கள்லயும் என்ன சொல்றான், எவ்வளவு பொதுத்துறை நிறுவனங்களை மோடி உருவாக்கியுள்ளார், நேரு எவ்வளவு உருவாக்கினார், மோடி எவ்வளவு உருவாக்கினார் அப்படின்னு மீம்ஸ் எல்லாம் போட்டு அவங்களுடைய ஜனநாயக கடமை செஞ்சுட்டு போட்டோம். இதை வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனமா மோடி உருவாக்கும் போது நீ அதெல்லாம் உருவாக்காத, நீ வந்து இதை பிரைவேட்டாவே வை. பிரைவேட்டா இருந்தா அரசு மயமாக்கு, அரசு மயமா இருந்தா பிரைவேட் ஆக்கு. டேய் வாயால மட்டும் பேசுறா, ஏன்டா ரெண்டு தாலையும் பேசுற அப்படிங்கிற அளவுலதான் இவங்களுடைய இதற்கு நல்ல வேலையாக நீதிமன்றம் தலையிட்டு நீதி தேவதை ஓங்கி செவில் அரைஞ்சு வேலையை பாடுறான்னு நடிச்சு நாட்டின் நலனுக்காகவும் இந்த இரட்டை வேடம் போடும் இரட்டை நாக்குக்காரர்களுக்கையும் எக்ஸ்போஸ் செய்ததில் நமக்கு மட்டற்ற மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
இன்றைய 5 செய்திகள் குறித்து மிக ஆழமாகவும் மிக சுவாரஸ்யமாகவும் shreetv நேயர்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். எவ்வளவு நேரம் தம்பியா இருக்கே?